பிரபல யூடியூப் சேனல்கள்ல நடிகர் வடிவேலுவை பத்தி நடிகர் சிங்கமுத்து தவறா பரப்புன செய்திகளுக்கு வடிவேலு 5 கோடி ரூபாய் நஷ்ட ஈடா தர வேணும் அப்படின்னு வழக்கு தொடர்ந்திருந்தாரு. யூடியூப் சேனல்கள்ல நடிகர் வடிவேலுவை பத்தி ரொம்பவே தரைக்குறைவா பேசின நடிகர் சிங்கமுத்துக்கு ரூபாய் 5 கோடி நஷ்ட ஈடு தனக்கு தரணும் அப்படின்னு உத்தரவிட கோரி நடிகர் வடிவேலு தொடர்ந்து வழக்கு தொடர நடிகர் சிங்கமுத்து 2 வாரங்கள்ல பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் செவ்வாய்க்கிழமை உத்தரவிட்டிருந்தது. இதை தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல நடிகர் வடிவேலு மனு தாக்கல் செஞ்சிருந்தாரு. அதுல நான் 300 படங்கள்ல நடிச்சிருக்கேன். என்னோட நகைச்சுவை காட்சிகளுக்கு ரசிகர்கள் மத்தியில பெரும் வரவேற்பு இருக்கு. சமூக வலைதளங்கள்ல என்னோட நகைச்சுவை காட்சிகள் அதிகம் பயன்படுத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. நடிகர் சிங்கமுத்துவும் நானும் கடந்த 2000 ஆண்டு முதல் இணைஞ்சு நடிச்சிட்டு வரோம். நாங்க சேர்ந்து நடிச்ச படங்கள் பெரும் வெற்றி படங்களா அமைஞ்சிருக்கு. இந்த சூழல்ல என்னோட வளர்ச்சியை பார்த்து பொறாமை அடைஞ்ச சிங்கமுத்து எனக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சாரு. இருவருக்கும் இடையே நிலம் தொடர்பான பிரச்சனை ஏற்பட்டு அந்த வழக்கு சென்னை எழும்பூர் நீதிமன்றத்துல நடந்துட்டு வருது. இந்த நிலையில நடிகர் சிங்கமுத்து கடந்த ஜனவரி முதல் மார்ச் வரைக்கும் யூடியூப் சேனல்கள்ல என்ன ரொம்பவே தரைக்குறைவா பேசியிருக்காரு. இதனால எனக்கு ரசிகர்கள் மத்தியில இருக்கிற நல்ல பெயர் களங்கம் ஏற்பட்டிருக்கு. எனக்கு ரொம்பவே மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கு. எனவே என்னோட நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துற வகையில யூடியூப் சேனலுக்கு பேட்டி அளித்த சிங்கமுத்து எனக்கு நஷ்ட ஈடா ரூபாய் 5 கோடி தருமாறு உத்தரவிட வேணும் அப்படின்னு கோரியிருக்காரு. இந்த வழக்கு தொடர்பாக நீதிமன்றம் விசாரணை எடுத்திருந்தது. இதுல சிங்கமுத்துக்கு 2 வாரத்துக்குள்ள பதில் கூறுகிறேன் அப்படின்னு அனுமதி பெற்றிருந்தாரு. இது சென்னை உயர்நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டிருக்காங்க. இதை தொடர்ந்து இந்த வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு திரும்பவும் வந்திருந்தது. இதுல பதில் மனு தாக்கல் செய்ய நடிகர் சிங்கமுத்து கோரியிருந்தாரு. இதை தொடர்ந்து நடிகர் சிங்கமுத்து தரப்பு கோரிக்கையை ஏற்ற சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கு விசாரணையை 2 வாரங்களுக்கு ஒத்திவைச்சு உத்தரவிட்டிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Coffee 2 Kaaram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.